கோவை நிர்மலா மகளிர் கல்லூரியில் தொழில் சார்ந்த திறன்களை மாணவிகள் தெரிந்து கொள்ளும் விதமாக பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. கோவை ரெட்ஃபீல்ட் பகுதியில் உள்ள நிர்மலா மகளிர் கல்லூரி தனது 78ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கல்லூரியில் பயிலும் மாணவிகளின் தொழில் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு தொழில் அமைப்புகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலர் முனைவர் குழந்தை தெரசா, முதல்வர் மேரி ஃபெபியாலா, துணை முதல்வர் ஜாக்குலின் மேரி, வேலைவாய்ப்பு அலுவலர் நித்யா, ஃப்ரீலான்சர்ஸ் கிளப் நிறுவனர் ஜே உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் உதவி துணைத் தலைவர் அகிலா கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக அரசு செய்து வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்து பேசினார். தொடர்ந்து சரியான முறையில் விடாமுயற்சிகளுடன் வாய்ப்புகளை பயன்படுத்தினால் தொழில் முனைவோர்களாக எளிதாக சாதிக்க இயலும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கல்வி நிறுவனங்கள், தொழில்துறை நிறுவனங்கள், அரசு சாரா அமைப்புகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் திறன் மேம்பாட்டு நிறுவனங்கள் உட்பட மொத்தம் 78 புரிந்துணர்வு ஒப்பந்தம் உடன்படிக்கை அடிப்படையில் கையெழுத்திடப்பட்டன. இது கல்வி மேம்பாடு, புதுமை, சமூக பொறுப்பு மற்றும் நாட்டிற்கான பங்களிப்பில் கல்லூரியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதாக கல்லூரி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
காலேஜுடைய இன்ஸ்டியூட் இது. இது ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு. இது வந்து ஒரு ஐடி நிறுவனமாக ஆக்குறதா என்னுடைய இது. கைத்தறிகளுக்கு நிறைய வாய்ப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை யாருமே பயன்படுத்திக்கிறது இல்லை. நான் பயன்படுத்துறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ராதிகா மேடம், ஃபேஷன் டிசைனிங் ராதிகா மேடம் நிறைய ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூங்க.
தங்கராஜ், டாக்டர் வசந்த கோகுலம், கேண்டில் ஃபயர் டெவலப்மெண்ட் அகாடமி மற்றும் ஆசீர்வாத் வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் நிர்மலா காலேஜ் ஃபார் விமன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்களோட எம்ப்ளாயபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நிறைய கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறோம். பிகாம் பிஏ டிபார்ட்மெண்ட் மேம் இங்கே இருக்காங்க, ஜெயந்தி மேம். ஸோ அவங்க கூட நாங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் கூட லாஸ்ட் 8 இயர்ஸாக வருட வருடம் இந்த ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் எம்ப்ளாயபிலிட்டி ட்ரைனிங் நடத்துகிறோம். ஒரு MOU, memorandum of understanding sign பண்ணியிருக்கோம். இன்றைக்கி 78.